Welcome Tamil TV viewers யாவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம் அபுதாபியில் பணியாற்றும் இலங்கை மருதாணி கலைஞரின் மனிதாபிமான செயலை பற்றி இன்று பார்க்க இருக்கின்றோம். அபுதாபியில் பணியாற்றும் பெண்ணொருவர் செய்யும் மகத்தான சேவை தொடர்பாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. அந்த செய்தியை நாங்கள் பார்ப்போம். புற்றுநோய் நோயாளர்களுக்கு வழங்கப்படும் ஹீமோதெரபி சிகிச்சையினால் முடி உதிர ஆரம்பிக்கும் போது அது அவர்களின் சுயமதிப்பில் தாழ்வு நிலையை ஏற்படுத்தும். இந்த நிலையில் அபுதாபியில் உள்ள இலங்கை மருதாணி கலைஞர் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் தலையில் அழகான மருதாணி கிரீடம் வரைந்து அவர்களின் நம்பிக்கையை வலுவடைய உதவுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர் இந்த சேவையினை இலவசமாக மேற்கொண்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பார்த்திமா ரபியா என்ற இலங்கை பெண் தனது பிறந்த நாளில் ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என எண்ணி இந்த நல்லெண்ண சேவையை ஆரம்பித்துள்ளார். பின்னர் அவர் தனது சேவையை வழங்க நோயாளர்களின் வீடுகளுக்கு சென்று அவர்களை சந்தித்து இந்த சேவையை வழங்கி வருகின்றார். முன்னாள் முதன்மை பாடசாலை ஆசிரியரான ரபியா பல ஆண்டுகளாக மருதாணி கலைஞராக செயற்பட்டு வருகின்றார். அவருடைய நிபுணத்துவத்தை பார்த்து நண்பர் ஒருவர் தனது மாடலிங் திட்டத்தின் ஒரு பகுதியில் இணையுமாறு கோரியுள்ளார். இதன் போதே அவர் இந்த மருதாணி கிரீடத்தை பரிந்துரைத்துள்ளார். அதற்கமைய இந்த திட்டம் வெற்றியளித்துள்ளதாகவும் அவர் இதனை ஒரு சேவையாக செய்து வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மருதாணி கிரீடம் மக்களை அழகாக காட்டுவதனால் அவர் அதையே செய்து வருகின்றார். அமெரிக்கா, கனடா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இந்த கிரீடம் மிகவும் பிரபலமாக உள்ளது. இதனை இலங்கையிலும் அணுகுவதற்கு ரபியா விரும்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்கள். இன்று நாங்கள் பார்த்த விடயம் அபுதாபியில் பணியாற்றும் இலங்கை மருதாணி கலைஞரின் மனிதாபிமான செயலை பற்றி இன்று பார்த்தோம். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எங்கள் கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.